Hi, hello, வணக்கம். This me Doctor Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மிதுன ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்கள் எப்பயுமே வந்துட்டு டுயல் மைண்டாக இருப்பாங்க. இரு தன்மை கொண்டவர்கள், இரட்டை தன்மை கொண்டவர்கள் தான் வந்துட்டு மிதுன ராசி. எப்பயுமே ஒரு ட்ரெஸ் வாங்கினா கூட ஒரே மாதிரி ரெண்டு ட்ரெஸ் வாங்கணும். எதையுமே செஞ்சாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்யக்கூடியவர்கள் தான். ஒரு வேலையை வந்துட்டு ரெண்டு முறை செய்யக்கூடியவர்கள். பொருளை வாங்கினாலும் அது ரெண்டு பொருளாக வாங்கக்கூடியவர்கள் தான் வந்துட்டு இந்த மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் மிதுன லக்னக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்துட்டு மூன்று கிரக பயிற்சிகள் இருக்க போகுது. ஒன்று வந்துட்டு சனி பகவான் பயிற்சி. சனி பகவான் உங்களுடைய பத்தாவது இடத்துக்கே வராரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே மாதிரி மே மாதம் வந்துட்டு குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் இருக்க போகுது. ஸோ இந்த பயிற்சி வந்துட்டு இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மே மா ஜனவரி ஸ்டார்ட் ஆகணுன்னே வந்துட்டு அவங்களுக்கு இதுக்கு முன்னாடியும் சரி, டிசம்பர்லேயும் சரி, இந்த ஜான்லேயும் சரி, அவங்களுக்கு வந்துட்டு பற்கள் சார்ந்த தொந்தரவு அதிகமாகவே இருக்கும். பேச்சினால ஏதாவது பாதிக்கப்படுறது ஏற்படும். அவங்க ஏதாவது சாதாரணமாக ஒரு விஷயம் நினச்சி அவங்க பேசியிருப்பாங்க, பட் அது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வேற மாதிரி அது கன்வெர்ட் ஆயிருக்கும். நீங்கள் பேசின விஷயங்கள்ல தவறு இருக்கும். ஸோ நீங்கள் பேசாமல் இருக்கிறதே மிகச்சிறப்பாக இருக்கும். கடுமையான வார்த்தைகளை கண்டிப்பாக ஒருபோதும் பேசாதீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு மே மாதம் வரை வந்து மிகச்சிறப்பான பலன்கள் இருக்கும். மே மாதம் பிறகு வந்துட்டு உங்களுடைய ராசிக்கே வந்துட்டு குரு பகவான் வரதுனால மிதுன ராசிக்கு வந்துட்டு ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக இருக்கும். உடல் நலத்துல வந்துட்டு அதிக அக்கறை செலுத்த வேண்டிய ஆண்டா இந்த வருஷம் இருக்கும். வந்துட்டு மென்டல் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க. ஆன்சைட்டி, பதட்டமாகவே இருக்கிற விஷயமா இருக்கும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, ஆனால் நடக்கிறது வேறையா இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே இந்த வருஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். பூர்வீக சொத்துல வந்துட்டு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சரி பண்றதுக்கான இயரா இந்த ஆண்டு அமையும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் அமைவதற்கான எல்லா அமைப்பும் இருக்கும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஆண்டா இருக்கும். தாத்தாவோட உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பா இருக்கக்கூடிய ஆண்டாவும் இது இருக்கும். குலதெய்வத்தோட அருள் அனுகிரகம் பெறக்கூடிய ஆண்டாவும் உங்களுக்கு இது இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால நீங்க இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலான்னு தேடாதீங்க. வேற ஜாப் கிடைச்ச பிறகு இந்த ஜாப்பை விடுறது மிக சிறப்பா இருக்கும். அதுக்கு முன்னாடியே ஜாப்பை விட்டுட்டீங்கன்னா ஜாப்லெஸ்ஸாக ஆயிடுவீங்க.
மிதுன ராசிக்காரர்கள் வந்துட்டு ட்ராவல் பண்ணுற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனமாக ட்ராவல் பண்ணணும். ட்ராவலிங் அப்போ வந்துட்டு உங்களோட மொபைல் இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு பொருட்கள் வந்துட்டு காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மிதுன ராசிக்காரர்கள் வந்துட்டு மீடியாவில் வந்துட்டு தவறான விஷயங்களை பேசக்கூடாது. பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப கவனமாக ரொம்ப சிரத்தையாக படிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். கடைசி டைமில் படிச்சுக்கலாம் அப்படின்னு மட்டும் கண்டிப்பாக நினைக்காதீங்க. இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கான நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். லாஸ்ட் டைம் தான் படிக்கலாம், எக்ஸாமுக்கு முன்னாடி படிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட உடல் சார்ந்த விஷயங்களில் பாதிக்கப்பட்டு எக்ஸாம் டைமில் படிக்க முடியாமல் போயிடும். ஸோ இப்போ இருந்தே போர்ஷன்ஸை கவர் பண்ணுறதை பாருங்கள். அதே மாதிரி மிதுன ராசியில் இருக்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு விட்டு கொடுத்து போகிறது மிகச்சிறப்பாக இருக்கும். ரெண்டு பேருமே வந்துட்டு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்காதீங்க. யாராவது ஒருத்தராவது விட்டு கொடுத்து நடக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு கேம்பஸில் செலக்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக இருக்கும். கேம்பஸில் செலக்ட் ஆகி அப்ராடில் வந்துட்டு உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்கும். நீங்கள் கேர்ஃபுல்லாக உங்களோட கெரியரை செட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு astrovennila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்கள் என்ன வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். என்ன மேடம் எல்லாமே நெகட்டிவான பலனே சொல்லிட்டீங்க, என்ன எங்களுக்கான பாசிட்டிவான பலனே இல்லையா அப்படின்னா நீங்கள் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா பெருமாள் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். உங்கள் ஊருக்கு பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன பெருமாள் ஆலயம் இருக்கோ அங்கே போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். Thank you so much.